வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் நடக்க இந்த தேர்வை தள்ளி வைங்க அப்படின்ட்டு ஒரு தர தரப்பினர் வந்து கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதோடைய நிலைப்பாடு என்ன, அரசு எடுக்க முடிவு தான் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக தெளிவாக சொல்ல போகிறேங்க. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாலா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வை தமிழகத்தில் மட்டுமே எழுத தயாராகி கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய பதினைஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் இந்த தேர்வு நடக்கும் அப்படின்றத குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தே இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டில் கொடுத்துருந்தாங்க டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் டூ. ஆனால் இப்போ அப்படியே மாற்றி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இப்போ டெட்டு சீராய்வு மனு பக்கம் ஒரு பக்கம் போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மேலே குற்றச்சாட்டுக்கள் மேலே அடிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியணும் அப்படின்றது யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் போயிட்டுருக்குங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பி நம்மளுடைய டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுக்கான ஹால் டிக்கெட் இன்னும் ஒரு சில தினங்களில் கிடைத்து விடுங்க. ஸோ கண்டிப்பாக தேர்வுக்கு பத்து நாளுக்கு முன்னாடி தான் ஹால் டிக்கெட் வெளியிடுவாங்கன்றது வழக்கம் தான். அதிகபட்சம் இன்னும் ஒரு சில தினங்கள்லேயே நமக்கு ஹால் டிக்கெட் தந்துடும். ஸோ ஹால் டிக்கெட்டை பெற்றுட்டு நீங்கள் உங்களுடைய இதை அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயந்தான் நான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ இந்த தேர்வு அறிக்கையை பெற தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு நடத்துவதற்கு உத்தேச அறிக்கையினை பெற ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் வெளியிட்டது. பதினெட்டு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வெளியிடப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டேட் எக்ஸாம் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் போஸ்ட்போன் எதுவுமே ஆகலை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த விதமான அப்டேட்டும் நடக்கலை. கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.